அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் திகதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தீர்வை வரியை மேலும் குறைப்பதற்கு அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக பிரதமர் தெரிவிப்பு. சட்டவிரோதமான ஜீப் வண்டி தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகன் கைது. ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்பட வேண்டும், பலரும் முன்மொழிவு. சில பகுதிகளில் தொடர்ந்தும் பலத்த காற்று, அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுரை.
இனி விரிவான செய்திகள். அமெரிக்க அதிகாரிகள் மற்றும் இலங்கையின் பிரதிநிதிகளுக்கிடையில் தீர்வை வரி தொடர்பிலான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட முப்பது வீத வரியினை மேலும் குறைக்கும் நோக்கில் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இன்று காலையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தீர்வை வரி தொடர்பிலான கலந்துரையாடல் குறித்து கருத்து தெரிவித்தார்.
තීරු බද්ද
பரஸ்பர தீர்வை வரி தொடர்பான கலந்துரையாடல் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றது. அது தொடர்பில் இதுவரையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை. நூற்றுக்கு நாற்பத்தி நான்கு வீதமாக காணப்பட்ட தீர்வு வரி முப்பது வீதமாக குறைக்கப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். நேற்றும் அது தொடர்பில் ஜூம் ஊடாக கலந்துரையாடப்பட்டது. வரியை மேலும் குறைக்கவே தொடர்ந்து முயற்சிக்கின்றோம்.
දුරටත් අඩු කරගන්න.
இலங்கை மீது அமெரிக்கா விதித்த முப்பது வீத வரியை மேலும் குறைப்பதற்கான செயற்பாடுகள் அண்மையில் ஆரம்பமாகின. இதற்கு முன்னர் இரு தரப்பினர்களுக்கிடையில் பல தரவுகள் பரிமாறப்பட்டன. நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். அமெரிக்காவில் உள்ள இலங்கை தூதரகம் இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்திருந்தது. அடுத்த மாதம் முதலாம் திகதிக்கு முன்னர் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்வதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என நிதியமைச்சு கூறியுள்ளது. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தீர்வு வரி மற்றும் அதனை எதிர்கொள்வது தொடர்பில் ஏற்றுமதி துறை சார்ந்த பல சங்கங்கள் கருத்து தெரிவித்தன. இலங்கை கப்பல் முகவர்கள் சங்கத்தினர் கொழும்பில் ஏற்பாடு செய்த வருடாந்த மாநாட்டின் போது இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
හතළිස් හතරෙන් තිහට අඩුවීමත් අනිත් කලාපීය රටවල් එක්ක සංසන්දනාත්මකව බැලුවොත් එහෙම අපිට හොඳ තත්ත්වයක් තියෙනවා.
நாற்பத்தி நான்கு வீதமாக இருந்தது முப்பது வீதமாக குறைவடைந்துள்ளமை வலய நாடுகளோடு பார்க்கின்ற போது எமக்கு சிறந்ததாக அமைந்துள்ளது.
අපිට ජනාධිපති ලේකම් කාර්යාලයේදී ජනාධිපතිතුමා සමග පැවැත්වූ සාකච්ඡාවලිනුත් දැනුවත් වුණේ ශ්‍රී
அமெரிக்காவுக்கு பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் போது
முடிந்தவரை அமெரிக்காவோடு சில சலுகைகளை வழங்கவும் இலங்கை ஒப்புக்கொண்டுள்ளமை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் போது எமக்கு அறியக்கூடியதாக இருந்தது.
ලංකාවත් අපිට පුළුවන් හැකි පමණ දුරට ඇමරිකාවට යම්
நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு, அதேபோன்று நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகளை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளும் போது சில வரம்புகள் இருக்கின்றன. அதனை மீறி செல்ல முடியாது. அந்த எல்லைக்குள் தொடர்ந்தும் கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. அதே போன்று வேறு எச் எஸ் குறியீடுகள் காணப்படுமாயின் அவற்றுக்கு சலுகைகள் கிடைத்தால் அமெரிக்காவுக்கு எமது ஏற்றுமதி வரம்பை விரிவுபடுத்த முடியும். சராசரியாக நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் மொத்த ஆடைகளுக்கு செலுத்தும் வரி பதினைந்து வீதம் முதல் இருபது வீதம் வரை இடையிலானதாக முன்பு காணப்பட்டது.
සාමාන්‍යයෙන් ඇමරිකාවට යවන බදු වලට සමස්තයක් වශයෙන් ඇඟලුම් වලට සියයට පහළොවක් විස්සක් අතර ප්‍රමාණයක් කලිනුත් තිබුණා.
நாடளாவிய ரீதியில் உள்ள நாற்பத்தி எட்டு பழைய குளங்களுக்கு உரித்தான வனங்களின் எல்லைப் பகுதிகளை அடையாளப்படுத்தும் பணிகள் இன்று ஆரம்பமாகின.
வன பிரதேசங்களின் எல்லைகளை அடையாளப்படுத்தும் ஆரம்ப விழா இன்று அனுராதபுரம் நுவரவாவி வளாகத்தில் நடைபெற்றது.
දැනට අවුරුදු පනහකට විතර ඉස්සෙල්ලා කරන්න තිබුණු එකක් තමයි අද අපි පටන් ගන්නෙ. එක්දහස් නවසිය අසූවේ විතර කරන්න තිබුණු එකක්.
ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்க வேண்டிய செயற்றிட்டம் ஒன்றை இன்று நாம் ஆரம்பித்துள்ளோம்.
අවුරුදු පනහක් යනකොට
இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் தான் செய்திருக்க வேண்டும். ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த பிரச்சனை சிக்கலானதாக மாறிவிட்டது. குறிப்பாக அரசியல் அதிகாரத்தின் தலையீடு காரணமாக ஐம்பது வருடங்களுக்கு பிறகும் இது மிகவும் சிக்கலான விடயமாக மாறியுள்ளது. எம்மை போன்ற ஒரு அரசாங்கம் வன வளத்தையும் குளங்களின் இருப்பையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் யார் அதனை செய்வார்கள்? எமக்கு வழங்கப்பட்ட ஆணையை நாம் நிறைவேற்றுகின்றோம். முதற் தடவையில் நாற்பத்தெட்டு குளங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த வருடம் இருபத்தி இரண்டு குளங்களின் எல்லைகள் அளவீடு செய்யப்படும். அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை, காலி, திருகோணமலை, மன்னார், பொலன்னறுவை, கிரித்தலே, மின்னேரியா, தப்போவ, அனுராதபுரம் ஆகிய அனைத்து மாவட்டங்களிலும் இது அடங்கும். இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த செயற்றிட்டமானது அரசியல் அதிகாரம் இனியும் குளங்களின் எல்லைகளை கைப்பற்ற தயாராக இல்லை என்ற செய்தியை வழங்கியுள்ளது. இதற்கு பிறகு ஒரு பெரிய சமூக ரீதியிலான உரையாடல் ஒன்று அவசியமாகிறது. இனியும் குளங்களின் எல்லைகள் அளிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது.
එහාට නම් විනාශ වෙන්න දෙන්න බෑ.
இதன்போது கருத்து வெளியிட்ட விவசாயம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த், குள இருப்புகளில் சட்டவிரோதமாக வசிப்போர் இன்று முதல் தானாக முன்வந்து வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
பிரதான அனுசரணை.
புதிய கோல் பிளாஸ்டரை ரீலோட் செய்து மாதத்துக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு எந்த நெட்வொர்க்குக்கும் பேசுங்கள்.
ஐக்கிய மக்கள் சக்தியை கட்டாயம் மறுசீரமைக்க வேண்டும் என அந்த கட்சியின் பிரதி பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான முஜிபுர் ரஹ்மான் தெரிவிக்கின்றார். நியூஸ் ஃபர்ஸ்டின் நியூஸ் லைன் நேர்காணலில் அவர் இதனை கூறினார்.
இந்த கட்சியை ரீஆர்கனைஸ் பண்ணக்கூடிய விஷயம் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கட்சியில் இருக்கக்கூடிய உயர்மன்றத்திலே முடிவெடுத்தது. கட்சியை மறுபடியும் நாங்கள் ரீஆர்கனைஸ் பண்ண வேணும். இதிலே பதவிகள் மட்டுமல்ல, கட்சியுடைய எதிர்கால அரசியல் கொள்கைகளை பற்றி பல விடயங்களை பற்றி நாங்கள் பேச வேணும் என்று எல்லாரும் முடிவெடுத்தது. ஆனால் அந்த முடிவுகள் எடுத்து நாங்கள் அதை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே தான் உள்ளூராட்சி தேர்தல் வந்தது. அப்போ நாங்கள் இப்போ இரண்டு மூன்று மாசமாக உள்ளூராட்சி தேர்தலுக்கு முகம் கொடுத்து இப்போ சபைகளை உருவாக்குறதுக்கு இப்போ ரெண்டு மாசமாக சபைகள் உருவாகி கொண்டு இருக்குது. எனவே இப்போ அந்த சபைகள் எல்லாம் உருவாகி முடி வந்ததுக்கு பிறகு நீங்கள் சொன்னதை அந்த கட்சியை ரீஆர்கனைஸ் பண்ணுற இல்லாட்டி இந்த ரீ ரீஸ்ட்ரக்சர் பண்ணக்கூடிய அந்த வி விஷயத்தை செய்கிறதுக்கு கட்சி தயாராக இருக்கிறது. அது கட்டாயம் செய்ய வேணும். அது கட்சியில் தலைமைத்துவத்தில் தலைவர் சஜித் பிரேமதாசர்கள் இருந்து எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை ரீஆர்கனைஸ் பண்ண
எவ்வாறான விடயங்களில் மாற்றம் அவசியம் என்று நீங்கள் நம்புகின்ற கட்சியிலே?
இப்படித்தான் நான் நினைக்கிறேன். பொதுவாக புது முகங்கள் வர வேணும் முன்னுக்கு. அதே போல கட்சியிலே இருக்கக்கூடிய சென இடங்களுக்கு புதுமுகங்கள் வர தேவையாக இருக்கிறது. அதே போல கட்சியின் கொள்கை, அரசியல் கொள்கை சில மாற்றங்கள் செய்ய வேண்டும்.
நீங்கள் தற்போது கட்சிக்கு புதியவர்களை இளம் உறுப்பினர்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறீர்கள். இந்த புதியவர்கள் என்பவர்கள் கட்சிக்கு உள்ளே இருக்கின்றவர்களா அல்லது வெளியே இருக்கின்றவர்களா?
இல்லை, கட்சி உள்ளேக்கும் இருக்கிறார். இப்போ நானும் புதியவர் தானே.
எதிர்க்கட்சி வலுவிழந்து செல்கின்றது என்பதில் உடன்படுவதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளிகளில் ஒன்றான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தவிசாளர் அமீர் அலி தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
தேசியத்திலே இப்பொழுது இருக்கிற அரசியல் கட்சியோடு எதிர்த்து போராட வேண்டிய தேவை ஐக்கிய மக்கள் சக்தி கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் அவர்களோடு சேர்ந்த எங்களை போன்ற இணை கட்சிகளுக்கும் மிகுந்த பங்களிப்பு இருக்கிறது என்று நான் பலமாக நம்புகிறேன். இது வலுவிழந்து சென்று செல்கிறது என்கிற விடயத்தில் நான் உடன்பாடு காண்கிறேன். எனவே எதிர்காலத்திலே இதில் பரிய மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அதன் மூலம் தேசியத்திலே ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியான ஒரு நிலவரத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தி வர வேண்டும், அல்லது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அதை நிலைநிறுத்தி அதை பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் பலமாக நம்புகிறோம். நான் மாத்திரமல்ல, எங்களை போன்ற மற்ற கட்சிகளும் அந்த பார்வையோடு தான் இருந்து கொண்டிருக்கிறது.
தயாசிரி ஜெயசேகரவை கட்சியின் உபத்தலைவராக நியமிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்படுகின்றதா? இந்த கேள்விக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் இவ்வாறு பதிலளித்தார்.
இது சம்பந்தமான விடயங்கள் நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்திலே அப்படி ஒன்று இருக்குமாக இருந்தால் அது அந்த கமிட்டியின் மூலமான ஒரு விடயமாக கருதி அந்த கமிட்டியின் மூலமான பேச்சுவார்த்தையின் மூலம் நாங்கள் ஒரு கட்சி என்ற அடிப்படையிலே நாங்கள் அந்த விடயத்தை ஆராய இருக்கின்றோம். அதே போன்றுதான் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கட்சி புனரமைப்பு அமைப்பினுடைய வேலைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் மக்களும் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. படும் நான் நினைக்கின்றேன் வருகின்ற மாத இறுதியிலே அந்த கமிட்டி கூட இருக்கின்றது. அதிலே நாங்கள் முடிவு செய்வோம் யார் தலைவர் அல்லது நீங்கள் கேட்டது போன்று யார் புதியதாக எங்களுடைய கட்சியிலே இணைய போகின்றார்கள், எங்களுடைய கட்சியிலிருந்து யார் நீக்கப்பட போகின்றார்கள் என்ற விடயமெல்லாம் நான் நினைக்கின்றேன் அந்த கமிட்டியினூடாகத்தான் நாங்கள் தீர்மானிப்போம்.
தான் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அல்ல எனவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் செயற்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவிக்கின்றார். எதிர்காலத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை தனியாக கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் ஈடுபட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர இன்று காலை மல்வத்துப்பீட அனுநாயக்கர் நியங்கொட விஜிதசிறி தேரரை சந்தித்தார்.
ඒ කියන්නේ.
அதன் பின்னர் அவர் அஸ்கிரி பீடத்தின் பொதுச் செயலாளர் மெதகம தம்மானந்த தேரரை சந்தித்து கலந்துரையாடினார்.
පහුගිය කාලේ ඔබතුමා ගැන කතා කරා. ඔබතුමා සමගි ජන බලවේගයේ උසස් තනතුරකට යනවා, නායකත්වයට යනවා, මෙහෙම කියලා.
ඇත්ත වශයෙන් මම කියන්න කැමති මම සමගි ජන බලවේගයේ සමාජිකයෙක් නෙවෙයි.
நான் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அல்ல என்பதனை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர் என்ற ரீதியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் போட்டியிட்டேன். சுதந்திர கட்சியின் சிலர் சிலிண்டருடன் இணைந்து போட்டியிட்டனர். அதற்காக நான் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்புரிமையை பெற்றுள்ளதாக கூற முடியாது. அது வேறு கட்சி, அதனை அவர்கள் முன்னெடுத்துச் செல்வார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையுமாறு சஜித் பிரேமதாச பல தடவைகள் எனக்கு அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் எனக்கு அவ்வாறான எதிர்பார்ப்பு இல்லை என அவரிடம் நான் தெரிவித்தேன். எனக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கட்டியெழுப்பும் எதிர்பார்ப்பே எனக்கு உள்ளது. அதன் பின்னர் யாரோடு இணைந்து செயற்படுவது என்பது தொடர்பில் எம்மால் சிந்திக்க முடியும். ஆகவே நான் உப தலைவர் பதவியையோ வேறு தலைவர் பதவியோ பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியினர் அது தொடர்பிலான முடிவினை எடுக்க முடியும். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஒரு அங்கமாக நாம் எதிர்காலத்தில் செயற்படுவோம். எனவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை தனியாக கட்டியெழுப்ப எதிர்பார்த்துள்ளோம். எதிர்காலத்தில் அதற்கான செயற்பாடுகளில் ஈடுபடுவோம்.
කටයුතු කරනවා. ඉතින් ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය අපි වෙනම සංවිධානය කරන්න අපි බලාපොරොත්තු තියෙනවා අනාගතයේදී. ඒ සඳහා අපි වැඩ කරනවා.
எதிர்க்கட்சியினை வலுப்படுத்தும் செயற்பாடு சடலம் ஒன்றை மீண்டும் உயிர்ப்பிக்கும் முயற்சியை போன்றது என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சி ஒன்று இல்லை. எதிர்க்கட்சியின்மையின் காரணமாக அதனை ஸ்திரப்படுத்தும் பேச்சு இல்லை. இந்தியாவோடு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் போது எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் புலியின் படத்தை பரிசாக வழங்க மாட்டார் அல்லவா? எதிர்க்கட்சி என்ற ஒன்று இருந்திருந்தால் நாமல் ராஜபக்ச இந்தியாவின் ரைசிங் பாரத் நிகழ்ச்சியில் மோடியோடு இணைந்து கூட்டத்தில் பங்கு பற்றியிருக்க மாட்டார் அல்லவா? அவ்வாறு என்றால் எதிர்க்கட்சி என்றால் என்ன? பாராளுமன்றத்திற்குள் எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமர்ந்துள்ள அனைவரும் எதிர்க்கட்சியினர் அல்ல. ஆகவே பாராளுமன்றத்துக்கு வெளியில் மக்கள் எதிர்க்கட்சியினை உருவாக்குகின்றனர். பாராளுமன்றத்திற்குள் காணப்படும் எதிர்க்கட்சியை மீண்டும் ஸ்திரப்படுத்துவதனால் எவ்வித பலனும் ஏற்பட போவதில்லை. சடலத்தை உயிர்ப்பிக்க எடுக்கும் முயற்சியை போன்றதே அது. அது தற்போது சடலமாக இருக்கிறது. தற்போது அதனை அழுக விடாமல் பெட்டியில் ஆணி அடித்து இறுதிக்கிரியை செய்வதே செய்ய வேண்டியுள்ளது.
ප්‍රධාන අනුසරණයි.
புதிய கோல் பிளாஸ்டரை ரீலோட் செய்து மாதத்துக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு எந்த நெட்வொர்க்குக்கும் பேசுங்கள்.
விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன மட்டக்களப்புக்கு இன்று விஜயம் மேற்கொண்டிருந்தார். விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன ஜியான் தேவாலயத்துக்கு இன்று மாலை சென்று தேவாலயத்தை பார்வையிட்டார். இதன்போது தேவாலய புனர்நிர்மாணத்துடன் தொடர்புடைய பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
ජනාධිපතිගේ ජනාධිපති කොමිෂන් සභාවක් පත් කරලා තියෙනවා.
ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதில் பரிந்துரைகளும் வழங்கப்பட்டுள்ளன. விசேடமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கான நலன்புரி செயற்பாடுகள், சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை முழுவதும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என பரிந்துரைகள் இருக்கின்றன. ஆகவே எனது கடப்பாடு என்ற வகையிலேயே நான் இங்கு வருகை தந்தேன்.
ඒ නිසා මගේ යුතුයකමක් හැටියට තමයි මෙතෙන්ට ආවේ.
முதலாவதாக அவர்கள் கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருந்தது இந்த க தேவாலயத்தை மீண்டும் புனரமைத்து அதனை பெற்றுக்கொள்வது தொடர்பாகவும், அதே நேரம் அதற்காக கடந்த கால ஜனாதிபதியினூடாக நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது ஜனாதிபதி நிதியத்தினூடாக. ஆனாலும் மிக குறுகிய தொகைதான் வழங்கப்பட்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அந்த நிதிகளை பெற்றுக் கொடுத்து இந்த தேவாலயத்தை மீண்டும் அதே அதே மாதிரி புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
மட்டக்களப்புக்கு விஜயம் மேற்கொண்ட விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பூங்கா நிலையத்துக்கு இன்று சென்றிருந்தார். கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் பரராஜசிங்கம் பிரதீபன் தலைமையிலான பல்கலைக்கழக நிர்வாகத்தினருடன் அமைச்சர் கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் தொழில்நுட்ப வளத்தை பயன்படுத்தி பல்வேறு செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன.
මේ විශ්වවිද්‍යාලය තුළ ඉන්කියුබේෂන් සෙන්ටර් එකක් ආරම්භ
இந்த பல்கலைக்கழகத்தில் இன்கியூபேஷன் சென்டர் ஒன்றை ஆரம்பிக்கும் யோசனை ஒன்று இருந்தது. இதனூடாக எமது பல்கலைக்கழகத்தில் ஆய்வுகளை முன்னெடுக்க முடியும். தனியார் துறையினர், வியாபாரிகள் ஏதேனும் பிரச்சினை தொடர்பில் ஆய்வு செய்ய வேண்டிய தேவை ஏற்படுமாயின் அதனையும் செய்ய முடியும். சிறு அளவில் மாத்திரமின்றி பாரிய அளவில் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களும் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சிறு அளவில் உற்பத்தி இடம்பெறுமாயின் அவர்கள் இங்கு வந்தால் அதற்கான தொழில்நுட்பத்தை வழங்க முடியும். இதனூடாக சிறந்த தரம் மிக்க பொருட்கள், சேவைகளை உருவாக்க முடியும். அமைச்சு என்ற ரீதியில் அனைத்து வசதிகளையும் வழங்க தீர்மானித்துள்ளோம்.
ඒක දෙන්න අපේ අමාත්‍යාංශ විසින් සියලුම පහසුකම් අපි ලබා දෙන්න දැන් තීරණය කරලා ඉවරයි.
பின்னர் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பூங்கா கட்டட தொகுதியில் இடம்பெறும் தொழில்நுட்ப கூட செயற்பாடுகளையும் பார்வையிட்டார்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகேவின் மகன் மத்துகமையில் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத ஜீப் ரக வாகனம் ஒன்று தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வலான ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளினால் அவர் இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார்.
போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு அடுத்த ஆண்டு முதல் புதிய சம்பள வியூகம் ஒன்றை வகுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். ரத்தினபுரியில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ரத்தினபுரி மற்றும் சீதாவாக்க போலீஸ் பிரிவுகளில் உள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களின் பிள்ளைகளுக்கு பாடசாலை பொருட்கள் மற்றும் பண வவுச்சர்கள் வழங்கும் நிகழ்வு இன்று ரத்தினபுரி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
කැපවීම කළා තමයි ඔය දුවා දරුවන්ට ඔය අධ්‍යාපන කටයුතු කරන්න ඒ අවස්ථාව ලැබිලා තියෙන්නේ.
அர்ப்பணிப்புகளை செய்துதான் இந்த சிறார்களுக்கு கல்வி கற்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளன. போலீஸ் உத்தியோகத்தர்களின் கடமைகள் மேலும் நெறிப்படுத்தப்பட்டு அவர்களின் செயற்திறனை அதிகரித்து அவர்களின் கடமையை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு சென்று இதுவரை அவர்களுக்கு கிடைக்காத கூடுதல் சலுகைகள் வழங்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு மிகவும் குறைந்த சம்பளமே தற்போது வழங்கப்படுகின்றது. அந்த சம்பளம் தொடர்பாக ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன் பலனாக அடுத்த ஆண்டு புதிய சம்பள வியூகம் ஒன்றை வகுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதேபோல் போலீஸ் உத்தியோகத்தர்களும் செயற்திறனுடன் கடமையாற்ற வேண்டும் என்றே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
කාර්ය.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக இவ்வாறு காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக தெரிவித்தார்.
நிலவும் பலத்த காற்றுடனான வானிலை காரணமாக கடந்த பதினைந்தாம் தேதி பேருவளை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட நீண்ட நாள் மீன்பிடி படகில் பயணித்த மீனவர் ஒருவர் கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்த படகில் ஐந்து மீனவர்கள் பயணித்துள்ளதுடன் கடலில் ஏற்பட்ட கொந்தளிப்பு நிலைமையினால் மீனவர் இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளார். பேருவளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஒருவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். நிலவும் பலத்த காற்றுடனான வானிலை சிலாபம் பகுதியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிலாபம் களப்பு பகுதியில் கடலுக்கு சென்ற மீன்பிடி படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதுடன் படகில் பயணித்த மீனவர்கள் மூவர் மற்றொரு படகின் உதவியுடன் கரையை வந்தடைந்துள்ளனர். இதேவேளை சிலாபம் களப்பு பகுதியில் கடலுக்கு சென்ற மற்றொரு படகு காணாமல் போயுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக ஹட்டன் நுவரெலியா, ஹட்டன் கொழும்பு பிரதான வீதிகள் பனிமூட்டமாக காணப்பட்டது. இதேவேளை காசல்ரி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர் அலுவலகம் தெரிவிக்கின்றது. இதேவேளை புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் கடற்பிராந்தியங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர் மற்றும் கடற்படையினருக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
உட்ஸ்பர்க் பல்கலைக்கழகம் சுப்பிரிவுக்கு பட்பசை புளோரைட்டுக்கு சமமான பாதுகாப்பினை வழங்குவதாக உறுதிப்படுத்தியுள்ளது.
உலகின் முதல் தமிழ் பேராசிரியர் முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் துறவற மற்றும் சிரார்த்த தின நிகழ்வுகள் மட்டக்களப்பில் இன்று நடைபெற்றன. சுவாமி விபுலானந்த அடிகளாரின் எழுபத்தெண்ணாவது சிரார்த்த தினம் கல்லடி உப்போடை மணிமண்டப வளாகத்தில் அமைந்துள்ள விபுலானந்த அடிகளாரின் சமாதியில் சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு விழா சபையின் ஏற்பாட்டில் அனுஷ்டிக்கப்பட்டது.
சுவாமி விபுலானந்தருடைய அளப்பரிய சமுதாய அன்பும் நாம் என்றென்றும் போற்றத் தகுந்தவை. இந்த சமாதி தினம், மகா சமாதி தினம், ஏதாவது ஒரு செய்தியை உங்களிடத்திலே கொண்டு சேர்க்கமாக இருந்தால் அது ஏழைகளிடத்திலே அன்பு கொள்ளுங்கள், பசித்தோருக்கு இரக்கம் கொள்ளுங்கள், பாமரர்களிடத்திலே கல்வியை கொண்டு செல்லுங்கள், மற்றவர்களிடத்திலே ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி அவர்கள் உயர்வை நோக்கி செல்வதற்கு வழிவகுங்கள் என்பது அவருடைய செய்தியாக இருக்கும்.
இதனிடையே சுவாமி விபுலானந்த அடிகளாரின் எழுபத்தெண்ணாவது சிரார்த்த தின நிகழ்வு அவரின் பிறப்பிடமான காரைதீவில் நடைபெற்றது. காரைதீவு விபுலானந்தர் ஞாபகார்த்த பணி மன்றத்தினர் இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது.
முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தர் கிழக்கிலங்கையின் காரைதீவில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஏழாம் திகதி சாமி தம்பி கண்ணம்மா தம்பதியருக்கு மயில்வாகனனாக பிறந்தார். ஈழம் ஈன்றெடுத்த அறிஞர்களில் விபுலானந்தர் முற்றிலும் வேறுபட்டவர் என்பதுடன் அடிகளார் யாழ் நூல் தந்து உலக மொழி தமிழுக்கு ஆற்றிய சேவைகள் அளப்பரியவை. சுவாமி விபுலானந்தர் ஆசிரியராக, தமிழ் பண்டிதராக, விஞ்ஞான பட்டதாரியாக, உலகின் முதல் தமிழ்துறை பேராசிரியராக, அறிஞராக, ஆராய்ச்சியாளராக வாழ்ந்து தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு அரும் பணியாற்றியுள்ளார். விபுலானந்த அடிகளார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி அமரத்துவம் அடைந்தார்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
உட்ஸ்பர்க் பல்கலைக்கழகம் சுப்பிரிவுக்கு பட்பசை புளோரைட்டுக்கு சமமான பாதுகாப்பினை வழங்குவதாக உறுதிப்படுத்தியுள்ளது.
இலங்கை இசைத்துறையின் மற்றும் ஒரு சிறப்புமிக்க மைல்கல் இந்தியாவில் நேற்று ஆரம்பமானது. நாட்டின் மிகப்பெரிய இசை நிறுவனமான எம் என்டர்டெயின்மெண்ட்ஸ் இந்தியாவின் முன்னணி நிறுவனமான வார்னர் மியூசிக் இந்தியா நிறுவனத்தின் இணை நிறுவனமான தீபோவுடன் பங்காளித்துவ ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது.
இந்தியாவின் மும்பையில் நடைபெற்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கைச்சாத்திடும் நிகழ்வில் வார்னர் மியூசிக் இந்தியா மற்றும் சாக் முகாமைத்துவ பணிப்பாளர் ஜே மேத்தா, கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியல், டிவோ முகாமைத்துவ பணிப்பாளர் ஷஹீர் முனீர் மற்றும் எம் என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஃபெட்ரிக் திசாநாயக்க ஆகியோர் இணைந்து கொண்டனர். தெற்காசியாவின் டிஜிட்டல் ஊடகம் மற்றும் இசை நிறுவனமான வார்னர் மியூசிக் இந்தியா நிறுவனத்தின் இணை நிறுவனமான டிவோ தெற்காசியாவில் உள்ள திறமை வாய்ந்த கலைஞர்களின் ஆற்றல்களை சர்வதேச தரத்துக்கு கொண்டு செல்வதற்காக பாரிய பங்களிப்பு வழங்கும் ஒரு நிறுவனமாகும். இரு நாடுகளைச் சேர்ந்த பிரசித்தி பெற்ற இரண்டு நிறுவனங்கள் இவ்வாறு கைகோர்த்துள்ளமையானது இந்த நாட்டு இசைத்துறையை சர்வதேச தரத்துக்கு கொண்டு செல்லவும் அவற்றுக்கு மேன்மையான பொருளாதார பெறுமதியை பெற்றுக் கொள்வதற்கு பாரிய உந்து சக்தியாகவும் அமையும் என்பதில் ஐயமில்லை. அத்துடன் புதியதோர் மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் கலைஞர்களுக்கும் பாரிய நம்பிக்கையாகவும் அமையும்.
இனி விளையாட்டுச் செய்தி. பாடசாலைகளுக்கிடையிலான ரக்பி லீக் தொடரில் கல்கிசை புனித தாமஸ் கல்லூரிக்கு எதிரான போட்டியில் கண்டி திருத்துவ கல்லூரி அணி வெற்றியீட்டியது. சாம்பியன் கிண்ணத்துக்காக இந்த போட்டி நடத்தப்பட்டது.
கெனன் ஆர் எஸ் டி சேரம் கிண்ணத்தை கைப்பற்றுவதற்காக இரண்டு அணி வீரர்களும் இந்த போட்டியில் களமிறங்கினர். கல்கிசை புனித தோமஸ் கல்லூரி மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற்றது.
இருபத்தொன்பதுக்கு பன்னிரண்டு என்ற புள்ளிகள் அடிப்படையில் போட்டியின் முதல் சுற்றில் கண்டி திருத்துவ கல்லூரி அணி முன்னிலை பெற்றது. இரண்டாவது சுற்றில் இரண்டு அணிகளும் தலா ஏழு புள்ளிகளை பெற்றன. முப்பத்தொன்பதுக்கு பத்தொன்பது எனும் புள்ளிகள் கணக்கில் இந்த போட்டியில் கண்டி திருத்துவ கல்லூரி அணி வெற்றியீட்டியது. போட்டியில் கண்டி திருத்துவ கல்லூரி அணி வீரர்கள் ஆறு ட்ரைகளையும் மூன்று கோல்களையும் போட்டனர். புனித தோமஸ் கல்லூரி வீரர்களால் மூன்று ட்ரைகளையும் இரண்டு கோல்களையும் மாத்திரமே போட முடிந்தது. கண்டி திருத்துவ கல்லூரி அணி கெனன் ஆர் எஸ் டி சேரம் கிண்ணத்தை தக்க வைத்தது. இந்த வெற்றியின் மூலம் கண்டி திருத்துவ கல்லூரி அணி பாடசாலைகளுக்கு இடையிலான ரக்பி லீக் தொடரில் தொடர்ந்தும் முன்னிலை பெற்றுள்ளது. எம் டிவி எம்பிசியின் ஊடக வலையமைப்பின் எஸ் எஃப் எம் இவ்வருட தொடரில் ரக்பி தொடரில் பங்கேற்றுள்ள கண்டி திருத்துவ கல்லூரி அணிக்கு ஊடக அனுசரணை வழங்குகின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.